சூப்பரான farm house ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா kinathukadavu சொக்கனூர் ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்ச பழைய farm house தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தென்னை மரம் டோட்டலாக முப்பது இருக்குதுங்க. அது போக மாமரம் ரெண்டெண்ணா அவைலபிளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கு இருபது அடி வழித்தடம் கொடுத்துருக்காங்க. நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கோம். நல்ல வாட்டர் சோர்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. போர்வெல் மூணு போர்வெல் அவைலபிளாக இருக்குங்க. ஈபி லைன் ஒரு லைன் அவைலபிளாக இருக்குதுங்க. தண்ணி வசதி நல்லா இருக்கிறங்காட்டி மரங்க எல்லாமே செழிப்பாக இருக்குதுங்க. சிமெண்ட் சீட் போட்ட ஃபோர் பிஹெச்கே வீடு ஒன்று அவைலபிள் இருக்குதுங்க. நாலு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன்னு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வீடு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. நீட்டாக வச்சுருக்காங்க. சொக்கனூர் மெயின் ரோட்லேருந்து வெறும் நூறு மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க.